முதல்ல பருப்பு வறுத்துக்கலாம். அதுக்கு நான் 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதே போல் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை முதல்ல வறுத்துடலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கலர் மாதிரி வந்துருச்சு. லைட்டாக கலர் மாதிரி வந்ததுமே மல்லி சேர்த்துடலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, சீரகம் 1 ஸ்பூன், கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 20 போல் இருக்கிற மாதிரி சேர்த்துக்கணும். அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. சேர்த்துட்டு இதையும் வறுத்துருவோம். 1 ஸ்பூன் மிளகு, 3 கிராம்பு, 3 ஏலக்காய். இது போல் கொஞ்சம் பெரிய துண்டாக இருக்கிறனால நான் 2 தான் சேர்த்துக்கிறேன். அடுத்து வரமிளகாய் ஒரு 7லேருந்து 8 போல். நான் வந்து கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லியும் சேர்த்துக்கிறேன். அதனால் அந்த மிளகாய் வேறு மாதிரி இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா எல்லாமே கலர் மாதிரி வந்துருச்சு. கடலைப்பருப்பு, உளுந்து, மல்லி, மிளகாய் எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஏன் நான் கடைசியில் சேர்க்குறேன்னா தேங்காயில் வந்து நல்ல ஈரப்பதம் இருக்கும். அதனால் இதில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, எண்ணெய் ஊற்றாமே வறுத்துடணும். இது போல் நல்லா தேங்காய் வந்து பொன்னிறமாக மாறிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் மசாலா கூட சேர்த்துடலாம். இது நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு வறுத்து வச்சோம் இல்லையா, இப்போ நல்லா ஆறிடுச்சு. அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். இப்போ இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி காட்டுறேன். சூப்பரான ஒரு வாங்கிபாத் மசாலா ரெடி ஆயிருச்சு. இப்படி நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஆற வச்சுட்டு நல்லா சில்லுன்னு ஆனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா எப்போல்லாம் நம்ம கத்திரிக்காய் வறுவல் இந்த மாதிரி கத்திரிக்காய் சாதம் இதெல்லாம் செய்கிறதுக்கு இதை நம்ம வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. நீங்கள் வந்து இது போல் செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வந்து நம்ம கத்திரிக்காய் சாதம் அப்படி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம உடனே உடனே பவுடர் அரைச்சி செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது போல் செஞ்சு வச்சுட்டா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாதம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் செய்ய போகிறேன். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வறுக்கட்டும். கூடவே கொஞ்சம் வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இதில் முந்திரி பருப்பு சேர்க்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து. ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்து இது போல் நீல வாக்கில் வெட்டியிருக்கேன்.
கத்திரிக்காயை ஒரு 2 நிமிஷத்துக்கு இது போல் நான் நல்லா வதக்குனேன். பாருங்கள், கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முக்கால் பக்குவத்துக்கு கத்திரிக்காய் வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வாங்கிபாத் மசாலாவை இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் இதுலேயே மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே இதில் சேர்த்துருக்கிறதுனால நான் வந்து எக்ஸ்ட்ராலாம் இதில் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் சேர்க்கல. அந்த பவுட்ரு மட்டுமே நமக்கு போதும். வதக்குனதுக்கு இந்த மசாலா போட்டு பெரட்டினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். இந்த மசாலா கூட இந்த கத்திரிக்காய் வேகட்டும். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் பாருங்கள், கொஞ்சமாக நான் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை ரொம்ப குழைய விடக்கூடாது. குழைய விடாமல் நம்ம இது போல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா நல்லா குழையாமல் முழுசு முழுசாக இருக்கும். தேவையான உப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா அந்த புளி வாடை போயிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ மசால் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் நம்ம சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். நான் வந்து ஒரு 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறுவோம். அடுப்பை வந்து நீங்கள் எப்பயுமே சாதம் கிளறப்போ சிம்மில் வச்சுட்டு கிளறிக்கோங்க. சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வாங்கிபாத் ரெடி ஆயிருச்சு. அதாவது கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிருச்சு.